அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன் ரொம்ப அழகான இடங்கள் இங்கு ஏராளமாக இருக்கிறது ஒரு இடத்துல நின்று கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன் சரி ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு நீங்கள் பதினாறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல கத்தர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை தவிர என்ற ஒரு பக்தனுடைய அனுபவம் இது நம்முடைய அனுபவமாக இருக்கணும் ஏதோ ஒரு காரியம் உங்களை அசைத்து கொண்டு இருக்கிறது உங்களுடைய உள்ளத்தை ஷேக் பண்ணுகிறாரு உங்களுடைய பிரச்சனையா இருக்கலாம் ஒரு வியாதியா இருக்கலாம் ஒரு இருக்கலாம் ஏதோ ஒரு போராட்டமா இருக்கலாம் ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை அசைக்கிறது அசைச்சு பார்க்குது ஒருவேளை உங்களுடைய வியாபாரம் அசைக்கப்படலாம் உங்களுடைய ஊழியம் அசைக்கப்படலாம் ஏதோ ஒரு அசைவு என்ன பண்டு கலங்கி கொண்டு இருக்கலாம் தாவீர வாழ்க்கையில கூட இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனை போராட்டங்கள் வந்தது ஆனா அவர் என்ன சொல்றாரு என் அசைக்கிற மாதிரி பிரச்சனை போராட்டம் வந்தாலும் வலது இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை இருக்கிறப்படுவதில்லை கத்தர் எனக்கு இருக்கிறார் வானத்தி பூமி உண்டாக்கின தேவன் சந்த சராசங்களை ஆளுகை செய்கிற தேவன் என் வலது பக்கத்துல அவரை நான் வைத்திருக்கிறேன் அதனால் அசைக்கப்படுவதில்லை என்று நீங்களும் சொல்ல முடியும் உங்களை அசைக்கும்படியான பிரச்சனை போராட்டங்கள் எடுப்பின் என்றாலும் நீங்க தைரியமா சொல்லலாம் நான் அசைக்கப்படுவதில்லை என் ஊழிய பாதையில எத்தனையோ காரியம் வந்தது பயப்படுத்துகிற காரியம் இனி அவ்வளவுதான் ஊழிய முடிந்தது என்று மற்றவங்க சொல்லக்கூடிய காரியம் எத்தனையோ போராட்ட நெருக்கங்கள் வந்தது ஆனா தேவன் என் வலர்பாரசத்தில் இருந்ததனால நான் அசைக்கப்பட்டு போய்விடாதபடி பாதிக்கப்படாதபடி காத்து கொண்டார் உங்களை காத்து கொள்ளுவார் அப்ப நீங்க எப்பவும் உங்களுடைய வலது பக்கத்துல ஆண்டவரை வைத்திருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பெரும்பாலும் நீங்கள் பார்க்கும் பொழுது இருக்கிற தேவன் ஆனால் வலது பக்கத்துல நமக்கு துணையாய் நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும் அநேக சமயங்களில நான் அதை உணர்ந்திருக்கிறேன் இது பெரும்பாலான அனுபவங்கள் சில அனுபவங்கள் ரொம்ப வித்தியாசமாய் இருக்கும் ஒரு கூட்டத்துல பிரசங்கம் பண்ண போனோம்னா மணிக்கணக்காய் காலிலிருந்து காத்திருந்து ஜபம் பண்ணி ஆண்டோட செய்தியை வாங்கி கத்தர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு அந்த வார்த்தையை அறிவிக்கணும் ஆண்டவர் வந்து பேசும் வரைக்கும் காத்திருப்பதா என்னுடைய பழக்கம் நான் தேவ சமூகத்துல ஒரு நாள் கடைசி நாள் கூட்டம் ஒரு பட்டணத்துல தருளான மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறாங்க கடைசி நாள் பெருங்கூட்ட மக்கள் வருவாங்க ஒரு பயத்தோட நடுக்கத்தோட நான் ஜெபித்து கொண்டிருந்தேன் அப்ப பாண்டவர் சொன்ன நீ பயப்படாத நான் உன் பக்கத்துல நிற்பேன் நான் கைட் பண்ணுவேன் அந்த சொல்லிட்டார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆண்டு வரை என்று சொல்லி நான் ஸ்டேஜுக்கு போயிட்டேன் அங்க நிறைய பேர் இருந்தாங்க ஊழியக்காரங்களா நான் அமைதியா உட்காந்து ஜெபித்து கொண்டு வந்தேன் இப்போ பிரசங்கம் பண்ற நேரம் வந்து விட்டாரு கடைசி பாட்டு பாடி கொண்டு இருக்கிறாங்க திடீரென்று நான் கண்ண முடி ஜெபிக்கும் போது தேவ பிரசனமே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு ஆண்டவர் என் கூட இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு என்ன ஆண்டு வர நீங்க என் கூட இல்லாட்டால் நீங்க தானே பேசணும் நீங்க தானே கைட் பண்ணுவேன்னு சொன்னீங்க நான் எப்படி பிரசங்கம் பண்ணி ஜப நடத்த முடியும்னு உள்ளத்துல ஒரு கலக்கம் அப்படியே பயம் ஒரு ஷேக்கிங் எனக்குள்ளே உண்டாயிட்டு என்ன பண்றதுன்னு இத்தை இப்போ இப்ப பண்ண முடியாத பாட்டு முடிச்ச உடனே பிறந்த செய்தி குடிப்பான்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நான் அப்ப வந்து அப்படியே கலக்கத்தோட நான் நிற்கிறேன் அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார் எதுக்கு நீ சந்தேகப்படுற எதுக்கு பயப்படுகிற கொஞ்சம் அதை எட்டி பாருன்னு சொன்னார் அப்போ நான் அந்த ஸ்டேஜ் இருக்கிறார் அந்த மேடை அந்த புல்பிட்டருக்குள்ள அதுல நின்னு பேசுவேன் அது இப்போ பார்த்தபோது அதை வலது பக்கத்துல இயேசு நிற்கிறதை பார்த்தேன் ஆண்டவர் என்னை இதை பார்க்க வைத்தார் பயப்படாத நான் வலது பக்கத்துல இருக்கிறேன் நான் தான் உன்னை பயன்படுத்தப் போகிறேன் ஒரு பெரிய தைரியம் வந்து விட்டார் சிங்கத்தை போல ஒரு தைரியம் போய் நின்று அந்த ஊழியத்தை நிறைவேற்ற முடிந்தது அசைக்கிற காரியங்கள் சில சமயத்துல வரும் நீங்க சொல்லுங்க கத்திரன் வலது பாரசத்தில் வச்சிருக்கிறேன் அசைக்கப்படுவதில்லை இன்றைக்கு உங்களை அசைக்கப்படுங்கதில்லை இப்ப சொல்லுங்க ஆண்டு உரையை நீங்க என் வலது பாரசத்தில் இருக்கிறீங்க என் கூட இருக்கிறீங்க நான் அசைக்கப்படுவதில் சொல்லுங்க அப்போதான் நடக்கும் தகப்பதே தான் எனக்கு எல்லாமே என் வலது பாரசத்தில் நீங்க இருக்கிறீங்க நான் அசைக்கப்படுவதில்லை எதுவும் என்னை மேற்கொள்ளாது நான் விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்